ரெபெக்கா மற்றும் ஜில் ஒன்றாக பொம்மைகளுடன் விளையாட விரும்புகின்றனர். அவர்கள் பெரிய மணல் கோட்டையை தாமே செய்து கொண்டனர்.
வாவ், வாருங்கள் அப்பா, நான் பிடித்துக் கொள்கிறேன். இதோ எங்கள் கார். சூப்பர். அப்போது பந்தய பாதையை பாருங்கள். ஹா, ஏன்? ஆ, மத நீங்கள் என்ன செய்தீர்கள்? எங்கள் விளையாட்டை நீங்கள் சேதப்படுத்தி விட்டீர்கள்.
நாங்கள் எங்களுக்கு ஒரு வீடு கட்டிக் கொண்டிருந்தோம். நீ என்ன செய்த பாரு.
ஊ, எவ்வளவு செம்மையாக இருக்கு. நல்லா இருக்குதே. அது சரி, கேளு குவிண்டின், நாமும் ஒரு வீட்டை கட்டுவோம். ஆனாலும் பசங்களுக்கு. வாங்க போகலாம். சில பலகைகள், தளங்கள். இதை பாருங்கள், ஒரு கோடாரி. வாவ், இதை பாருங்கள். வீடு கட்டுவோம். இதோ எங்களுடைய மைன்கிராஃப்ட் கண்டுபிடிப்பு. நமக்கு வீடு கிடைச்சிட்டு. ஆ, ஆமா,
நீங்கள் எங்களுக்கு பிறகு திரும்பவும் சொன்னீர்கள்.
நாம் பார்ப்போம். ஆஹா, டேனி, ஆ, உன்னை உண்மையில பயமா இருக்கு. நான் தான் குவென்டின். அழுத்தத்தை குறை. என்ன செய்ய வேண்டும் என்று எனக்கு தெரியும். இதோ சரியான வடிவமைப்பு. நீங்க ஒரு மேதை. சரி, இங்கே பிளாக்ஸ். வீட்டை மூடுறேன். நல்லா இருக்குது. இது பிக்சல்கள் போல. ஓ டேனி, நீ எதை கண்டுபிடிச்ச? நமக்கு தங்கம் வேண்டும். இதோ ஒரு குட்டி. நன்று. He he he. நான் என்ன செய்யறேன் பாருங்க. நமக்கு கேவனா இருக்கிறது. ஓ, நாம் செய்து விட்டோம்.
டேனி, இது அருமையான யோசனை, ஆனால் மிகவும் கழிவானது. நாங்கள் இதை பெண்களுக்கு கொடுக்கிறோம்.
ஓ, அது என்ன சேரு? குவென்டின், நீ என்ன செய்தது? எனது மேக்கப். அது நல்லாக இருக்கு.
ஜில், எனக்கு ஒரு யோசனை வந்தது. உன் நிழல்களை வைத்து வீட்டில் நெஞ்சங்களை வரைவோம். இது வேலை செய்துவிட்டது. இன்னொன்று இங்கே. வாவ், நெஞ்சங்கள் நிறைந்த வீடு எவ்வளவு அழகாக இருக்கிறது. நான் ஒரு செல்ஃபி எடுக்கிறேன்.
ஹோம், நாங்கள் மிகவும் அழகாக இருக்கிறோம். ஓ ரெபெக்கா, நீ எப்படி இருக்கிறாய்? ஹா, அவர்களை பார்க்க. ஆம், நகைச்சுவையானது. நீ உண்மையிலேயே கேட்கிறாயா? அட, ஃபென்ஸ் தேவை. ஓ,
நான் கூரையிலா? ஆ, நிறைய நல்லது. அப்பா, நான் கூரையில் இருக்கிறேன். இது பயமாக இருக்கிறது. எனக்கு உதவி செய்யுங்கள். என்ன செய்வது எனக்கு தெரியும். நம் கூரையை பசுமையால் அலங்கரிப்போம். வாவ் வாவ், இங்கே கொஞ்சம் புல் உள்ளது.
அது அருமையான யோசனை. இப்போது மற்ற பாதி. அது வேலை செய்தது. வாவ்
வாவ், அவர்கள் கூரை நிறைவு செய்து விட்டார்கள். நாம் என்ன செய்யலாம்? நான் அவர்களை குழப்புறது எப்படின்னு தெரியும். இதோ பக்கெட் பசங்க.
ஓ, ஒரு வாளி. ஓய், அங்கே குப்பை இருக்கிறது. அருவருப்பாக இருக்கிறது. ஜில், இது கண்டிப்பாக நீதான். ஓ, அவன் என்னை கேட்கிறான். அவ என்னை கடிக்காதே, கடிக்காதேயா. நான் கூரையை விட்டு இறங்குகிறேன். ஆஹா, ஏ என்ன நடந்தது?
நான் உரைகிறேன்னு கிழிந்து விட்டேன். என்ன செய்வது குவென்டின்?
அவங்களை பாருங்கள், பயத்தால் நடுங்கிக் கொண்டிருக்கிறார்கள்.
நீங்க நாங்க பொல்லாதவங்களான்னு நினைக்கிறீங்களா? இனி உங்களுக்கு காட்டுகிறோம். ஓ, நிறுத்துங்க, நான் நனைஞ்சிட்டேன். கூடாது. ஆ, நிறுத்து.
மிக்க நல்லது. சிறுமிகள் குளிர்ச்சியாக உள்ளனர். நீங்கள் தோற்பவர்கள். ஓ, நம்முடைய வேலை செய்யலாமா? நல்லார். அந்த அழகான பூக்களை பார்க்கவும். இப்போது ஜன்னலையும் அலங்கரிக்கப் போகிறேன். அழகான ரோஜாக்கள். வாவ், அழகாக இருக்கிறது. மணமும் அதிசயமாக வருகிறது. பொதுமக்களே, நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்?
எங்களை கவனம் கலைக்காதே. சரி, இதோ ஒரு ஜன்னல். சரியானது.
முடிவுக்கு செல்வோம்.
வாவ், நம் கதவை கழல் பார்த்து உள்ளோம். ஆ, அது ஒரு கூலான யோசனை. நான் கொஞ்சம் தீ சேர்க்க போகிறேன். இது ஒளிர்கிறது. ஓ டேனி, நான் உன் பின்புறம் இருக்கிறேன். பீரங்கிக்கு உட்புறம் செல்.
நாம் ஒரு பயாஞ்ச அழகான சீற்றுப்பூச்சி வரைந்தோம்.
ஓ, என்ன அந்த சத்தம்? ஓ, எப்படி ஒரு கனவு.
ஆ ஆ, அவர்கள் பிசாசுகள்.
ஆ குழந்தைகளே, ஆஹா, அது என்ன?
பசங்க இங்கவும் இருக்காங்க.
ஆஹா, நாங்கள் அவர்களை ஏமாற்றியிருந்தோம். ஆஹா, ஹை பைவ். என்ன? ஆஹா, பெண்கள் நம்மை பிடித்தனர். ஓ, நாம் ஓட வேண்டியதுதான். கத்தாதீங்கள்.
நான் உன்னை இனி காண விரும்பவில்லை.
ஓ ஓ ஓ, எங்களால் தவறு, எங்களால் தவறு. ஹம், ஆம், அது மீண்டும் நடக்காது. என்ன, ஏன் பயந்து கொண்டிருக்கிறீர்கள்? ஹம், ஓ இல்லை, நாம் என்ன செய்ய வேண்டும்? இது அவரை சாந்தமாக்குமோ? எனக்கு தெரியாது. நல்லது. ஓ, நாமே அவர்செல்வ்ஸ் ரிஃப்ரெஷ் ஆகலாம். நான் கோகா கோலாவை விரும்புகிறேன். நன்று. இப்போது நிச்சயம் நாம் சில நேரத்துக்கு ஓய்வெடுக்கலாம். ஹூம்.
நான் அழகான மலர்களை வளர்க்க வேண்டும்.
நான் அதை செய்தேன். அவை நன்றாக மணக்கின்றன. சிறப்பு. சரி, நான் ஒரு இடத்தை கண்டுபிடித்தேன். சிதறும்படி அங்கே அமரலாம். இடும்பூவினின் கீழ் நம்மால் அமர முடியும்.
இது மிகவும் குளிர்ச்சியாக உள்ளது.
நன்று. ஓ, மேகங்கள் உள்ளன. நாமேல் உள்ளே போக வேண்டும்.
ஆ, மின்னல் பொறுத்தது. மின்னல். ஓ,
நாம் தற்பொழுது வீட்டிற்கு செல்ல வேண்டும்.
உலக பெயர்சால நிறைய வேலை இருக்கிறது. வீட்டை அலங்கரிப்போம். இப்போது உள்ளே. அதை பாருங்கள். இந்த இளஞ்சிவப்பு கியாழியை அரசல் மீது வைக்கலாம். இது இங்கு மிகவும் நெருக்கமாக உள்ளது. ஆஹ், அதை பாருங்கள். இந்த மென்மையான இளஞ்சிவப்பு குறைபகலியை தரையில் வைக்கலாம்.
ஓஹோ, அங்கே ஒரு காலி பத்திரம் இருக்கிறது. ஹா, அந்த படங்களை பாருங்கள். அவற்றை பத்திரங்களில் தொங்க விடுவோம். இல்லை,
என்ன?
நீ என்ன செய்தாய்? ஆஹா,
ஓ, இந்த தரை மிகவும் மிருதுவாக இருக்கிறது.
அது மிகுந்த சிறந்த யோசனை. அடுத்து என்ன? எங்களுடைய விருப்பமான இனிப்புகள் மற்றும் பரிமாற்றங்களுடன் ஒரு மேசையை அமைக்க வேண்டும். வா, அதை பார்க்கவும். ஆ, எனக்கு தெரியும், அது மிகவும் அழகாக உள்ளது.
ஓம் ஏ, இது மிகவும் கூலாக இருக்கிறது. நான் ஒரு திட்டம் கண்டுபிடித்தேன். ஓ, செயழுப்புவோம்.
பாய்ஸ், நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? ஓ, இங்கிருந்து போய்விடு.
ஆஹா, இது அமுதப்பட்டது.
அது உம்ரும் நகைச்சுவையாக இருந்தது. சரி.
அவர்கள் வீட்டில் இருக்கிறார்கள். அருமை. இங்கே உங்களுக்கு ஒரு வைஃபை பசங்களே.
ஓ, ஒரு பரிசு இருக்கிறது.
எதை உள்ளே பார்ப்போம்.
டைனர் ஐமைட். நண்பர்களே, இந்த வீடியோவிற்கு லைக் செய்யவும், கீழே கமெண்ட் இடவும் மற்றும் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். விரைவில் உங்கள் பார்வைக்கு வருகிறோம். பை.